ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்னைக்கு நாம திருப்பாவையில 29ஆம் பாட்டு பார்க்கணும். பெரியவங்க எல்லாம் 15வது பாட்டு, 29வது பாட்டு, இந்த ரெண்டு பாட்டையும் ரொம்ப முக்கியமான பாட்டா சொல்லுவாங்க. கீழே 15வது பாட்டுல கண்ணனோட அடியார்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னா ஆண்டாள். இந்த பாட்டுல கடவுள் கண்ணன் அவர் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதுவும் அவனுக்கே சொல்ல போறா. கண்ணா, எங்க கிட்ட நல்லது எதுவும் தேடி பார்க்காத, உன்கிட்ட எல்லா நல்லதும் இருக்கு, நீ எங்க குலத்துல வந்து பிறந்திருக்க, உன்னை நாராயணா பரமன் அப்படின்னு கூப்பிட்டதெல்லாம் தப்பு, மன்னிச்சுக்கோ. நீ எங்க கோவிந்தன், உன்னையே சரணடைஞ்சோம், எங்களுக்கு வேற போக்கிடம் இல்லை, நீயே கருணை காட்டு அப்படின்னு ஆண்டாள் கண்ணன் கிட்ட சரணாகதி பண்ணினாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? திருமலையில ஸ்ரீனிவாச பெருமாள் தன்னோட வலது கைய கீழே அவரோட திருப்பாதத்தை காட்டி என்கிட்ட சரணம் பண்ணு அப்படின்னு சொல்லி இடது கைய முழங்கால் வரைக்கும் காட்டி, அப்படி நீ என்னையே கெட்டியா பிடிச்சுக்கிட்டா உனக்கு வர்ற கஷ்டத்தை எல்லாம் முழங்கால் வரைக்கும் வத்தடிச்சுடறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னதை நமக்கு புரியறாப்புல நின்னு நடிச்சு காட்டுறார். சரி, உலகத்துல நாம எதுக்காக வாழறோம், என்ன வேணும் அப்படின்னு கேட்டா அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு நாள சொல்லுவாங்க. இதுல அறம் அப்படின்னா நல்லபடியா வேதத்துல சொன்னபடி வாழறது. பொருள், இன்பம் அப்படின்னா நல்லா வீடு, நிலம், வண்டி, மனைவி, மக்கள், சாப்பிடுறது, தூங்குறது அப்படின்னு பொருளை சம்பாதிச்சு அதுவே சந்தோஷம்னு வாழறது. ஆனா அது மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி? குழந்தையா இருந்தா விளையாட்டுல ஆசை, பெரிய பிள்ளையானா படிக்கணும், வேலை வாங்கணும்னு ஆசை, வாலிப வயசு வந்தா கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை வேணும்னு ஆசை, அதுக்கப்புறம் சம்பாதிக்கணும், ஊர் சுத்தி பார்க்கணும், அதுக்கப்புறம் பிள்ளை பெத்துக்கணும், அந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், அதுக்கப்புறமா அதுக்கு கல்யாணம் பண்ணணும், பேரம் பேத்தி பிறக்கணும். பாத்தீங்களா, அது மாறிக்கிட்டே இருக்கும். ஆசை ஒரு பக்கம் இருக்காதே, நாம காலம் மாற மாற ஆசைகளும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப எது எப்பவும் நிலையா இருக்கிற ஆசை?
நாம பிறந்தது எதுக்கு அப்படின்னு கேள்வி வரும். அதுதான் கடைசியில வீடு அப்படின்னு சொன்னாங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு வேதம், ராமாயணம், மகாபாரதம் இதுல எல்லாம் சொன்ன என்ன சொல்லி இருக்கு அப்படின்னு நல்லா படிச்ச தர்மத்தோட இருக்கிற சாமிங்க கிட்ட போய் அவங்க பேச்ச கேட்கணும். அந்த குரு என்ன கடைசியில சொல்வார் தெரியுமா? திரும்பி திரும்பி பிறக்காம உலகத்தை படைச்ச காப்பாத்துற நமக்கு எல்லாம் எப்பவும் சொந்தக்காரரா இருக்கிற நாராயணன் கிருஷ்ணர் அவர்கிட்ட போய் சேர்ந்து அவருக்கு தொண்டு, அதுதான் சேவை. அதாவது எந்த பலனையும் எதிர்பார்க்காம அவர் சந்தோஷப்படுறாப்புல செய்யணும். அதத்தான் மோக்ஷம், முக்தி, பரமபதம்னு சொல்லுவாங்க. அங்க போய் அந்த கடவுளுக்கு ஆனந்தமா பசி, தூக்கம், நோய், தாகம், மூப்பு இதெல்லாம் இல்லாம தொண்டு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதத்தான் ஆண்டாளம்மா இந்த பாட்டுல கண்ணங்கிட்ட கேட்க போறாங்க. எப்படின்னு பாப்போமா? முதல்ல இருந்து ஆண்டாள் முதல் பாட்டுல நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு ஆரம்பிச்சு 27வது பாட்டுல கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு அப்படின்னு பல தடவை பறை பறைன்னு சொன்னாங்க. இந்த பாட்டுல அந்த பறைன்றது கண்ணன் திருப்பாதத்துல செய்யற தொண்டு சேவை, அதுவும் அவர் சந்தோஷப்படுறாப்புல செய்யணும் அப்படின்னு தெளிவா கண்ணன் கிட்ட அடிச்சு சொல்றா ஆண்டாளம்மா. கண்ணன் கேட்டான், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்களோ, வந்து என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆண்டாள் காலங்காத்தால எழுந்து இங்க வந்து உன்னை கும்பிட்டு உன்னோட திருப்பாதத்தை கொண்டாடுறது எதுக்குன்னு கேக்குறியா அப்படிங்கிறா. கண்ண சரி சொல்லு அப்படின்னா, கால சிறுகாலை சித்தம் சிறுகாலை, அதாவது 14வது பாட்டுல செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர்னு சொன்னோமே அது காலை. சிறுகாலை 7வது பாட்டுல ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தன்னு சொன்னோமே அது சிறுகாலை. நாங்க அதுக்கு முன்னாடியே எழுந்தோம் இல்லையா, அது சித்தம் சிறுகாலை அப்படின்னா காலங்காத்தாலன்னு அர்த்தம். வெட்ட வெளிச்சம்னு சொல்லுவோமே அந்த மாதிரி. எழுந்தது மட்டுமா, 10 தோழிங்களை எழுப்பி உன் வீட்டு காவலாளிங்க கிட்ட அனுமதி வாங்கி உன்னோட அப்பா அம்மா அண்ணனை எழுப்பி உன் மனைவி நப்பின்னைய வேண்டி எங்க கிட்ட சேர்த்து உன்னை எழுப்பி இப்பாடி கொண்டாடுறமே, அதை நினைச்சு பாரு.
அப்புறம் எப்பவுமே நீ தானே போய் எல்லாரையும் காப்பாத்தணும். கஜேந்திரன் அப்படிங்கிற யானைய நீ தானே போய் காப்பாத்தின. பிரகல்லாதன் அந்த குழந்தைய நீ தானே நரசிம்மனா போய் காப்பாத்தின. ஆனா இங்க பாரு, நாங்க வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நேத்திக்கு நீ எங்களை கும்பிட்டுக்கிட்டு இருந்த, இப்ப பார் நாங்க வந்து உன்னை கும்பிடுறோம். உன்னோட தங்கத்தை போல பல பலன்னு மதிப்பா இருக்கிற பொன் பாதம். தங்கம் கடினமா இருக்கும், ஆனா உன் பாதம் மென்மையா குளிர்ச்சியா அழகா இருக்கிற தாமரை மலர் போன்ற பாதம். அந்த பொன் தாமரை பாதத்தை கொண்டாடுறது எதுக்குன்னு கொஞ்சம் கேக்குறியா? எங்களை பராக்கு பார்க்காத, முக்கியமான விஷயம் சொல்ல போறோம், கவனமா கேளு அப்படின்னா ஆண்டாள். கீழே முதல்ல ரெண்டாவது பாட்டுல பரமன் அடிபாடின்னு தொடங்கி கடைசியில 29வது பாட்டுல பொற்றாமரை அடியே போற்றும் அப்படின்னு கண்ணனுடைய பாதத்தையே கொண்டாடுறா. கண்ணனை கும்பிடும் போது பாதத்துல தொடங்கி திருமுகம் சேவிச்சு திரும்பவும் பாதத்தை கும்பிடணும் இல்லையா? ஒரு பால் குடிக்கிற குழந்தைக்கு அம்மாவோட பால் குடுக்கிற இடம்தான் பிடிக்கும். அதுபோல கிருஷ்ண பக்தர்களுக்கெல்லாம் அவரோட திருப்பாதம் தான் ரொம்ப பிடிக்கும். கண்ணன் சரி சரி கவனமா கேக்குறேன் சொல்லு அப்படின்னா ஆண்டாள் சொல்றா, நீ எதுக்கு எங்களோட வந்து பிறந்தியோ அத முதல்ல செய் அப்படிங்கிறா. பிறவியே இல்லாத நீ எதுக்கு பிறந்த? சரி பிறந்தையே சாப்பிடாத நீ ஏன் சாப்பிடுறதே வேலையா இருக்கிற எங்களோட பிறந்த? சரி வேலை செய்ய வேண்டாத நீ மாடு மேய்க்கிறதே வேலையா இருக்கிற எங்க குலத்துல ஏன் வந்து பிறந்த அப்படின்னு கேள்வி கேட்டா. கண்ணன் சொன்னா, உங்க குலத்துல வந்து பிறந்தது தப்பா, என்ன செய்ய சொல்றீங்க அப்படின்னா, நீ பிறந்தது எங்க நப்பின்னைய ஆசைப்பட்டு எங்க கிட்ட எங்களை கூப்பிட்டு இத செய் அதை செய் இப்படி செய் அப்படின்னு தொண்டு சேவையை ஏத்துக்க தானே பிறந்த. அந்த மாதிரி தொண்டை செய்யாம எங்களாலேயும் இருக்க முடியாது. நாங்க செய்யறதை ஏத்துக்காம வாங்கிக்காம உன்னாலேயும் இருக்க முடியாது. கண்ணன் சொன்னா, சரி சரி அது என்னன்னு அப்புறம் பாப்போம். முதல்ல பறை பறைன்னு கேட்டீங்களே, தோல் கருவி, அதான் டம்மு டம்முன்னு தட்டுறது, அதை வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு. யார்ப்பாங்க அந்த தோல் கருவியை கொண்டாங்க அப்படின்னு சொன்னான். அப்படி கண்ணன் சொன்ன உடனே கோபம் வந்துடுச்சு ஆண்டாளுக்கு. நாங்க என்ன உன்கிட்ட இந்த தோல் கருவியை வாங்கிக்கிறதுக்காக வந்தோம்? இதையெல்லாம் வாங்கிக்கிட்டு போற மத்தவங்களை போல இல்ல நாங்க. ஊர் ஜனங்க பாவ நோன்பு இருக்க சொன்னாங்கிறதுக்காக நாங்க பறை பறைன்னு சொன்னோம். ஆனா உனக்கு உண்மையா நாங்க உன்கிட்ட இருந்து உனக்கு நீ ஆசைப்பட்டு தொண்டு செய்ய வந்தோம்னு தெரியலையா?
நீ கோவிந்தனாச்சே, பசுக்களுக்கு பின்னால திரியிற உனக்கு இதெல்லாம் எங்க தெரிய போகுது? அந்த பசுக்களை போலயே ஆயிட்ட போல் இருக்கு நீ. இங்க ஒரு சரித்திரம் சொல்லுவாங்க. ராமாயணத்துல ராவணனை கொன்ன பிறகு சீதா அம்மாவை நல்லா குளிச்சு அலங்காரம் பண்ணிக்க சொல்லி பல்லக்குல தூக்கிக்கிட்டு வர வச்சாங்க விபீஷணனும் ஹனுமாரும். அதே போல பல்லக்குல சீதா அம்மாவும் வந்தாங்க. குரங்குங்கெல்லாம் முட்டி மோதி அந்த அம்மாவை பார்க்க வந்தது. ஹனுமார் எல்லாரையும் தள்ளி விட்டார். இத பார்த்த ராமருக்கு கோபம் வந்துடுச்சு. பல்லக்க கீழே வைங்க அப்படின்னார். சீதைய கீழே இறங்க சொன்னார். சீதைய பார்த்து கோபமா, இந்த வானரங்கள் எல்லாம் உனக்காக இத்தனை நாள் கஷ்டப்பட்டு போர்ல சண்டை போட்டு அவங்க வீட்டை விட்டு தள்ளி வந்து இப்போ நாம யாருக்காக சண்டை போட்டோம்னு பார்க்க வந்தா நீ நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு ராணி மாதிரி பல்லக்குக்கு உள்ள உட்கார்ந்துகிட்டு வரியே, உன்னை பார்த்தா கண் நோய் வந்தவனுக்கு வெளிச்சத்தை பார்த்தா கண்ணு கூசுமே, அப்படி கூசுது அப்படின்னு திட்டுட்டார். சீதா அம்மா, நான் வேணாம் இப்படி அழுக்கு உடம்போட புடவையோட வர்றேன்னு தான் சொன்னேன். ஆனா விபீஷணன் தான் இல்லம்மா, ராமர் தான் உங்களை அழகா வர சொன்னாரு அப்படின்னு சொன்னார், அதனாலதான் வந்தேன் அப்படின்னா சீதாம்மா. ராமர் சொன்னாரு, என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிய வேணாமா? நம்ம ரெண்டு பேர் கல்யாணமாய் எவ்வளவு வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், புருஷனுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரிய வேண்டாமா? உனக்கு சொன்னதை அப்படியே எடுத்துக்குவியா? அது ஏதோ ஒரு ராஜா கிட்ட எப்படி சொல்ல முடியும்? அதனால நான் அழகா வர சொல்லுன்னு சொன்னேன். ஆனா நீ என் கூட வாழ்ந்தவளாச்சே, உனக்கு எது சரின்னு தெரிய வேணாமா? எனக்கு எது பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நடந்துக்க வேணாமா அப்படின்னு திட்டிட்டார். எல்லா ஆம்பளைங்களுக்கு நடுவுல ஒரே பெண் சீதை இப்படி திட்டு வாங்கினா. ஆனா இப்போ திரும்பி கொடுக்கிற நேரம் வந்ததே, சுத்தி எல்லாம் பெண் பிள்ளைங்க, கண்ணன் ஒருத்தன் தான் ஆம்பளை. அவனை பார்த்து ஏளனமா சொல்றா, ஒரு ஆம்பளைக்கு பெண் என்ன சொல்ல வரான்னு தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு இப்படி இருக்கிறியே அப்படின்னு எல்லார் முன்னால கண்ணனை கிண்டல் பண்ணி திட்டிட்டான். சரி, கண்ணன் கேட்டான், திட்டாதே, எவ்வளவு நேரம் என்ன தொண்டு ஏத்துக்கணும், எப்படி ஏத்துக்கணும் அப்படின்னு கேட்டான். ஆண்டாள் அதுக்கு எல்லா நாளும் ஏழு ஏழு பிறவியிலையும் உன்னோட கூடவே இருக்கிற உறவு முறை எங்களுக்கு வேணும். உன் ஒருத்தனுக்கு மட்டுமே எல்லா தொண்டுகளையும் செய்ய வேணும். எங்களுக்கு வேற எந்த ஆசையும் வராம நீதான் பாத்துக்கணும். ஏன் தொண்டு செய்யறப்போ எனக்கு பிடிச்ச தொண்டுன்ற ஆசையையும் மாத்தி உன் சந்தோஷத்துக்காக மட்டுமே நாங்க தொண்டு செய்யணும் அப்படின்னு மாத்தி கொடு அப்படின்னு சொன்னான். அப்படின்னா எல்லா நேரமும் எல்லா காலமும் எல்லா இடத்துலையும் எல்லா தொண்டையும் கண்ணா நீ சந்தோஷப்படுற மாதிரி நீயே எங்களுக்கு எல்லா தொண்டையும் கொடு அப்படின்னு கேக்குறா ஆண்டாள்.
நம்ம எல்லாருக்கும் எது வாழ்க்கையின் லட்சியமா இருக்கணும் தெரியுமா? கண்ணன் திருவடிகளை கெட்டியா பிடிச்சி பரமபதத்துக்கு போய் அந்த லக்ஷ்மி நாராயணனுக்கு எப்பவும் அவர் ஆனந்தத்துக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு நாமளும் அங்கேயே ஆனந்தமா இருக்கணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோளா இருக்கணும். அப்ப கிருஷ்ணருடைய பாதத்தை பிடிச்சுக்கிட்டு கிருஷ்ணருடைய அழகான அந்த இடமான பரமபதம், அங்கதான் நாராயணனா இருக்கார் கிருஷ்ணன், அவர்கிட்ட போய் ஆனந்தமா எப்பவும் இருக்கணும். அதுக்காகவே நாம் வாழணும். சரியா? அப்ப திருப்பாவை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்ல கிருஷ்ண பக்தி வளரும். இதுவரைக்கும் ஆண்டாள் அம்மா ஒரு இடைப்பெண்ணா பாட்டு பாடினா. இப்ப 29 பாட்டு ஆயிடுச்சுல்ல. இப்ப நாளைக்கு கடைசி பாட்டு. அந்த கடைசி பாட்டுல பெரியாழ்வார் பெண் பிள்ளை ஆண்டாளா இந்த பாட்டுக்களை சொல்றதால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்ல போறா. பாப்போமா? சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொல்லாமல் போகாது இற்றைப் பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்று ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.